ஜிஎஸ்டினால எல்லா பைக் ரேட்டு குறையுன்றது உங்களுக்கு தெரியும். ஆனா நம்ம கண்ணா மோட்டார்ஸ்ல அது மட்டும் இல்லாம 10,000 சேர்த்து குறைக்கிறான்றது உங்களுக்கு தெரியுமா? இப்ப விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓல்டு ஜிஎஸ்டி ரேட்டுக்கும் நியூ ஜிஎஸ்டி ரேட்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்க்கலாம். இப்போ ரேசட்டார் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஓல்டு ஜிஎஸ்டி பிரைஸ் 1,22,000 ரூபாய் வரும். இதுவே நியூ ஜிஎஸ்டி பாத்தீங்கன்னா 1,14,000 ரூபாய் வரும். இது இல்லாம நம்ம கண்ணா மோட்டார்ஸ்ல உங்களுக்கு 10,000 ரூபாய் ஆஃபர் பண்ணி 1,04,000 ரூபாய்க்கு பைக்ஸ் கொடுக்குறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது R15 version 4. R15 version 4ல உங்களுக்கு ஓல்டு ஜிஎஸ்டி பாத்தீங்கன்னா 2,34,000 ரூபாய்க்கு இருந்தது. இப்போ உங்களுக்கு நியூ ஜிஎஸ்டில 2,24,000 ரூபாய் இருக்கு. மொத்தம் உங்களுக்கு 10,000 ரூபாய் கம்மியா இருக்கு. FZX பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓல்டு ஜிஎஸ்டி ரேட்டு 1,73,000 ரூபாய் இருந்தது. இப்போ நியூ ஜிஎஸ்டில உங்களுக்கு 1,50,000 ரூபாய், கிட்டத்தட்ட 23,000 ரூபாய் குறைஞ்சிருக்கு. இப்போ FZ ஹைபிரிட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓல்டு ஜிஎஸ்டி ரேட்டு 1,80,000 ரூபாய் இருந்தது. நியூ ஜிஎஸ்டி ரேட்ல உங்களுக்கு 1,64,000 ரூபாய் குறைஞ்சிருக்கு. அதாவது 16,000 ரூபாய் குறைஞ்சிருக்கு உங்களுக்கு. எம்டிக்கு பாத்தீங்கன்னா பழைய ஜிஎஸ்டில உங்களுக்கு 2,18,000 ரூபாய் இருந்தது. இப்ப நியூ ஜிஎஸ்டில பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1,94,000 ரூபாய் கிட்ட இருக்கு. கிட்டத்தட்ட உங்களுக்கு 24,000 ரூபாய் குறைஞ்சிருக்கு. எம்டி நியூ வெர்ஷன்ல உங்களுக்கு 2,24,000 ரூபாய் ஓல்டு ஜிஎஸ்டி இருந்தது. இப்போ நியூ ஜிஎஸ்டில உங்களுக்கு 2,04,000 ரூபாய், கிட்டத்தட்ட 20,000 ரூபாய் குறைஞ்சிருக்கு. இப்ப கசினோல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பழைய ஜிஎஸ்டி ரேட்டா 1,23,000 ரூபாய் இருந்தது. இப்ப நியூ ஜிஎஸ்டில உங்களுக்கு 1,12,000 ரூபாய், அதாவது 11,000 ரூபாய் குறைஞ்சிருக்கு. இந்த 10,000 ருபீஸ் கேஷ்பேக் உங்களுக்கு செப்டம்பர் 30ஆம் தேதி முடிய தான் இருக்கும். மறக்காம நம்ம பெஸ்டி காலேஜ் காம்ப்ளெக்ஸ் ஓல்டு கரூர் ரோட்ல இருக்கிற நம்ம கண்ணா மோட்டார்ஸ்க்கு ஒரு விசிட் பண்ணுங்க.
वो आ गया, देखो देखो, वो आ गया।